சமாதி நிலைனா என்னன்னு பத்தி தெரிஞ்சுக்கலாம் சார்.
சமாதியை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க. அந்த வார்த்தையை ரெண்டாக, சமம் ப்ளஸ் ஆதி.
ம்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சமாதிங்கிறது என்னென்னா இறந்த பிறகு நம்ம கட்டுவாங்களே சமாதி, அதுதான் சமாதி நினைக்கிறாங்க. ஆனால் ஆன்மீகத்தில் சமாதிங்கிறது இருக்கும்போதே அந்த நிலையை அடைய முடியும்.
தவம் செய்கிறாங்களா சார், அது முக்திக்கு வந்து எவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணுது?
தவம் வந்து என்னென்னா நம்மளை நம்ம உணர செய்யுது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற பொறாமை, சூழ்ச்சி, பொய் பேசுகிற தன்மை, இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் எல்லாம் நமக்கு எடுத்து காட்டு. நம்மளை பற்றி நம்ம வந்து நல்ல ஒப்பீனியனில் இருக்கும்.
ம்.
நம்ம யாருக்கும் எதுவும் பண்ண மாட்டோம், அந்த மாதிரி நம்ம பற்றி ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்கும். ஆனால் மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு அந்த ஒப்பீனியன் வந்து பிரேக்கப் ஆகிடும்.
மருத்துவம் சாப்பிட்றது முக்திக்கு வந்து உதவி தருமா?
ஆமாம், சில பேர் வந்து மருந்து சாப்பிட்டோம் உடம்பை வந்து நல்லா வச்சுக்கிட்டு வந்து நம்ம தவ பயிற்சி பண்ணி ஆன்மீகத்தில் உயர்ந்து வருவாங்க.
ம்.
அதில் மிக முக்கியமாக அந்த மருந்தை தான் ஔஷதம்னு சொல்லுவாங்க. குரு வந்து உருவத்தோடவே இருப்பாங்க. குருவும் இறைவனும் ஒன்று தான். இறைவனுக்கு வந்து வடிவம் கிடையாது, குருவுக்கு வடிவம் இருக்குது.
ம்.
இதுதான் வித்தியாசம். ஸோ நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே போகணும், நல்ல குருவை வந்து அடையணும்னா நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். உங்களுக்கான குருவை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அடையாளப்படுத்தப்படுவாங்க.
ஸோ குரு அடையிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒழுக்கம்னு நான் நினைக்கிறேன். ஒழுக்கம் வந்து எந்த அளவுக்கு முக்திக்கு வந்து உதவுது சார்?
ஸ்கூல் டேஸ்லேருந்து காலேஜ் டேஸ்லேருந்து என்ன சொல்லுவாங்க, டிசிப்ளின் டிசிப்ளின் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஆனால் டிசிப்ளின்னா என்ன யாராவது சொன்னாங்களா? டிசிப்ளின்னா குருஜி என்ன சொல்லுவாங்க, நம்மளோட எண்ணம், சொல், செயல், இது மூணுத்துலேயும் சுத்தமாக இருந்துவாங்க.
சார் உணவுன்னு சொன்னீங்க. உணவு வந்து எந்த அளவுக்கு முக்திக்கு வந்து உதவுது சார்?
சாத்வீக உணவு தான் நமக்கு வந்து தவ பயிற்சி பண்ணுறதுக்குலாம் ரொம்ப பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணும். தாமச உணவு, ராஜசிக் உணவு ரெண்டுமே வந்து நமக்கு தடையாக இருக்கும்.
இப்போது வந்து எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம் வந்து குடும்பம், பொறுப்பு, அவங்களோட வேலை, இதெல்லாம் இருக்கிறப்போ அவங்க முக்தி வழியில் கரெக்டாக போக முடியும்னு நினைக்கிறீங்களா? அதை பண்ணலாங்களா?
யாருமே வந்து ஃபேமிலி லைஃப்பை விட்டுட்டு வான்னு சொல்லலை. ஒரு ஹஸ்பண்டோட ரியல் ஃபேஸ் யாருக்கு தெரியும்? ஒய்ஃபுக்கு தான் தெரியும்.
அவங்க ஒய்ஃபுக்கு தான் தெரியும், ஹஸ்பண்டுக்கு தான் தெரியும்.
ஒய்ஃபோட ரியல் ஃபேஸு ஹஸ்பண்டுக்கு தான் தெரியும். ஸோ குடும்ப வாழ்க்கை தான் ஒரு மனுஷன் வந்து பக்குவப்படுத்தும்.
Bhakti Prime சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ALP astrologer Siddha doctor Kalaivanan அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட பல சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவரை ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும்மா.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா தவத்தோட ஒரு ப்ராசஸ் தான் முக்தின்னு சொல்லியிருக்கீங்க. அதில் வந்து சமாதி நிலைனா என்னன்னு பத்தி தெரிஞ்சுக்கலாம் சார்.
சமாதியை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க. அந்த வார்த்தையை ரெண்டாக, சமம் ப்ளஸ் ஆதி.
ம். ம்.
ஆதியில் எந்த நிலையோடு நம்ம இருக்கோமோ அதுதான் சமாதி. ஆதியில் எந்த நிலை இருந்துச்சுன்னா எண்ணமற்ற நிலை. ஸோ எண்ணமற்ற நிலையில் யார் ஒருத்தர் வந்து நீடிச்சு இருக்காங்களோ அவங்க வந்து சமாதி நிலை அடைய முடியும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சமாதிங்கிறது என்னென்னா இறந்த பிறகு நம்ம கட்டுவாங்களே சமாதி, அதுதான் சமாதி நினைக்கிறாங்க. ஆனால் ஆன்மீகத்தில் சமாதிங்கிறது இருக்கும்போதே அந்த நிலையை அடைய முடியும். அது எப்படின்னா, தவம் பயிற்சி போது எண்ணமில்லாத நிலையை வந்து ரொம்ப வருடங்களில் யார் வந்து அதை தாக்கு பிடிச்சி வைக்கிறாங்களோ அதுதான் சமாதி. அந்த சமாதி நிலையை வந்து எட்டுவதற்கான பயிற்சி தான் தவ பயிற்சிகள் எல்லாமே.
இப்போ முற்பிறவியோட புண்ணியம் வந்து இப்பிறவியோட முக்திக்கு பயன்படுமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. எப்படின்னா நம்மளோட குரு வந்து நமக்கு பிறவி பிறவியாக நமக்கு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பார்.
ம்.
அப்படி வரும்போது போன பிறவியில் வந்து நம்ம அரியர் வச்சுருப்போம். கரெக்டாக வந்து அவரோட சிலபஸை வந்து நம்ம சரியாக ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கிறதால திருப்பி ஃபெயில் ஆகிருப்போம். அப்போ அடுத்த சான்ஸ் கொடுக்குறாரு, ஒரு பிறவி கொடுத்து நம்மளை பிறக்க வைக்கிறார்.
ம்.
அந்த பிறவியில் அவர் எங்கே இருக்காரோ நம்மளை கனெக்ட் பண்ணுவார். யார் மூலமாக எது மூலமாக நம்மளை வந்து கனெக்ட் பண்ணிவிடுவாங்க. குரு வந்து தன்னோட சீடர் எங்கே இருந்தாலும் அவருக்கு முன்னாடி கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்து இந்த பிறவியில் அதுக்கான வந்து பயிற்சிகளை கொடுப்பாங்க. அதாவது விட்ட குறை தொட்ட குறை மாதிரி தான். ஸோ குருவோட தொடர்பு ரொம்ப நிலைத்த தொடர்பு. ஸோ அந்த தொடர்பு கிடைச்ச பிறகு இந்த ஒரு பிறவியில் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கான முற்பிறவியில் செய்த புண்ணியங்கள் வந்து இந்த பிறவியில் வந்து அவங்களுக்கு பயன்படும், அவங்க அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு. இந்த பிறவியை அவங்க வந்து மிஸ் பண்ணாமல் குருஜி வந்து நமக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க.
இந்த காலத்துல சில பேர் வந்து குருவை வந்து பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. அவங்களால அடுத்த ஜென்மத்துல தெரிஞ்சுக்காம இருக்க முடியுமா, இல்லை தெரிஞ்சுப்பாங்களா? கண்டிப்பா.
குரு வந்து எல்லா உயிர்களுக்கும் உண்டு.
ம்.
சில பேர் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, சில பேர் தெரியாமல் போகிறாங்கங்கிறது அவங்க கர்மாவோட அமைப்பை பேஸ் பண்ணி தான் அது நடக்கும்.
சார்,
நிறைய புண்ணியங்கள் யார் வந்து அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து தன்னோட குருவை பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே கிடைக்கும்.
தவம் செய்கிறாங்களா சார், அது முக்திக்கு வந்து எவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணுது?
தவம் வந்து என்னென்னா நம்மளை நம்ம உணர செய்யுது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற பொறாமை, சூழ்ச்சி, பொய் பேசுகிற தன்மை, இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் எல்லாம் நமக்கு எடுத்து காட்டுது. தவம் செய்வதற்கு முன்னாடி நம்மளை பற்றி நம்ம வந்து நல்ல ஒப்பீனியனில் இருக்கும்.
ம்.
நம்ம யாருக்கும் எதுவும் பண்ண மாட்டோம், அந்த மாதிரி நம்ம பற்றி ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்கும். ஆனால் மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு அந்த ஒப்பீனியன் வந்து பிரேக்கப் ஆகிடும். ஏன்னா உண்மையிலேயே நம்ம யாருன்னு அவனுக்கு தெரியுதில்ல. ஸோ மறைக்கப்பட்ட விஷயங்களை வெளியே கொண்டு வரும். அதன் மூலம் என்ன பண்ணணும், நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓ, நம்ம வந்து இவ்வளோ தீமையான எண்ணங்கள் நமக்குள்ளே இருக்குது, முதல்ல நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் தான் நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை உணர்ந்து நம்ம மாற்றுறது தான் முக்திக்கான வழி. அது வந்து தவம் வந்து நமக்கு உதவி செய்யும்.
சார், மெடிடேஷன் சொல்லிட்டு இப்போ பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த காலத்தில் நிறைய பசங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்கார்றது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. அந்த மாதிரி எங்களோட யங்ஸ்டர்ஸ் வந்து மெடிடேஷன் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பண்ணால் உங்களால் கற்றுக்க முடியும்னு என்ன சொல்லுவீங்க சார் நீங்கள்?
தவம் வந்து எல்லா உயிர்களுக்கும் உரியது.
ம்.
அதுக்கு எந்த வயசுன்னு சொன்னால் எந்த வயசு வேணால் செய்யலாம். ஆனால் தவ முறைகள் மாறுபாடும். இப்போ வந்து எங்கள் ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முதல்ல ஒரு 5 நிமிஷம் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ம்.
5 நிமிஷத்தை தொடர்ந்து பண்ணணும். அதாவது ஒரு 48 நாட்கள், 108 நாட்கள் அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணணும். அப்படி பண்ண பண்ண தானாகவே அந்த டைம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும்.
இப்போ வந்து மெடிடேஷன் பண்ணுறப்போ சில பேர் ஓம் நம சிவாய சொல்லுவாங்க. சில பேர் ஃபஸ்ட்டு மனதை வந்து ஒருநிலைப்படுத்தணுன்ட்டு நான் எண்கள்லாம் இருக்குல்ல, அதை ரிவர்ஸில் சொல்லிகிட்டே வருவாங்க. அந்த மாதிரி மந்திர உச்சரிப்பு வந்து எந்த வகையில் அது உதவுது நமக்கு தவம் பண்ணுறதுக்கும் முக்தி அடைக்கிறதுக்கும்?
தவத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த குரு கிட்ட இருந்து கற்றுக்குறோங்கிறது ஒன்று இருக்குது.
ம்.
அந்த குரு வந்து சில முறைகளை வந்து சொல்லி கொடுப்பாங்க. அந்த முறைப்படி நம்ம செய்யறது தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம். சரி. மருத்துவம் சாப்பிட்றது முக்திக்கு வந்து உதவி தருமா?
ஆமாம், சில பேர் வந்து மருந்து சாப்பிட்டோம் உடம்பை வந்து நல்லா வச்சுக்கிட்டு வந்து நம்ம தவ பயிற்சி பண்ணி ஆன்மீகத்தில் உயர்ந்து வருவாங்க.
ம்.
அதில் மிக முக்கியமாக அந்த மருந்தை தான் ஔஷதம்னு சொல்லுவாங்க. இந்த ஔஷதம்ங்கிறது நம்ம நவபாஷான சிலை கூட பழனியில் போகர் வந்து செஞ்சுருக்காரு. அதை எப்படி நம்ம பக்தர்கள் எப்படி அதை அருந்துவாங்க? அந்த அபிஷேகம், அந்த சிலையிலேருந்து வரக்கூடிய அபிஷேக நீரை வந்து சாப்பிடும்போது உடலில் இருக்க நோய்கள் வந்து சரியாகும்.
ம்.
இப்போ ஏன் வந்து மருந்தை வந்து கொண்டு வராங்கன்னா ஆன்மீகத்துக்கு உடலை வந்து அழியாமல் பாதுகாக்கும். அதுக்கு வந்து அவங்க காயக்கல்பம் அதை ஒரு முறைப்படி நம்ம மூலிகையால் பற்பங்கள் செந்தூரங்கள்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு உடம்புக்கு நோய் இல்லாமல் இருந்தால் தான் தவம் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் வந்து மருந்துகளை கொண்டு வந்து உடம்புக்கு எந்த நோயும் வராமல் தொடர்ந்து தவம் பண்ணி முக்தி நிலைக்கு போனாங்க.
குருவோட தொடர்பு பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அவரோட தொடர்பு வந்து முக்திக்கு எவ்வளோ முக்கியம் சார்?
ஒருத்தனுக்கு வந்து நல்ல குரு கிடைச்சிட்டாவே அவன் ஆன்மீகத்தில் பாதி கிணற தாண்டின மாதிரி தான்.
ம்.
ஏன்னா குரு வந்து ஒவ்வொன்றுத்தையும் அவர் ப்ராக்டிஸ் பண்ணி அதை வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆன பிறகு தான் அந்த ஒரு ஃபார்முலாவை ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுப்பாரு. ஸோ இதே வந்து நாம் தேடி கண்டுபிடிச்சி ஆன்மீகத்தில் ட்ரை பண்ணும்போது எவ்வளோ டைம் வேஸ்ட்டு நமக்கு. தேவையில்லாத பயிற்சிகள் பண்ணுவோம், இல்லை தேவையில்லாத உணவுகள் சாப்பிடுவோம். இது எல்லாமே வந்து டைம் கன்சியூம் பண்ணுது. ஒரு நல்ல குரு கிடச்சிட்டாரு, அவர் இதை எதை சாப்பிடுங்க, இதை எதை செய்யுங்க, அதை நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம போனாலே நமக்கு நிறைய காலகட்டம் வந்து சேவ் ஆகும். அதை வந்து பயன்படுத்தி முக்திக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருன்றவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்த சித்தர்களாகவும் இருக்கலாம், இல்லை இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க இருக்கலாமா, இல்லை வந்து முன்னாடி இருந்தவர்கள் சித்தர்களாக இருப்பாங்களா? அவங்க இருந்தால் அவங்க நமக்கு எப்படி இந்த மாதிரி தவத்தில் வந்து வழிகாட்டுவாங்களா? இதை என்னன்னு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள் சார்.
இப்போது ரமண மகரிஷிக்கு குருவே கிடையாது. அப்போ எப்படி அவர் பெரிய ஆன்மீகத்தில் உயர்ந்து போனார்னா கடவுளே அவங்களுக்கு குருவாக வந்திருப்பாங்க.
ம்.
சில பேருக்கு அது வந்து அமையும். வள்ளலாருக்கு வந்து யார் குரு? இறைவனே குருவாக வந்து அவரை வழிநடத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பிறவி பிறவியாக தொடர்ந்து வருது. இப்போ எல்லாருக்கும் அது கிடைக்காது. இப்போது சில பேருக்கு வந்து குரு வந்து உருவத்தோடவே இருப்பாங்க. குருவும் இறைவனும் ஒன்று தான். இறைவனுக்கு வந்து வடிவம் கிடையாது, குருவுக்கு வடிவம் இருக்குது.
ம்.
இதுதான் வித்தியாசம். ரெண்டு பேருமே ஒருத்தர் தான். அப்போ ஃபிசிக்கலாகவும் சில குருமார்கள் இருப்பாங்க. அது நம்மளோட தேடி போகணும். தேடி போகிறது எப்படின்னா நம்ம மாறணும். நம்ம வந்து ஸ்டூடெண்ட் ரெடி ஆகிட்டாவே அங்கே டீச்சர் வந்து வந்துடுவாங்கங்கிறத விதி. ஸோ நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே போகணும், நல்ல குருவை வந்து அடையணும்னா நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். உங்களுக்கான குருவை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அடையாளப்படுத்தப்படுவாங்க.
இப்போ குரு அடையிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒழுக்கம்னு நான் நினைக்கிறேன். ஒழுக்கம் வந்து எந்த அளவுக்கு முக்திக்கு வந்து உதவுது சார்?
ஆமாம், நம்ம ஸ்கூல் டேஸ்லேருந்து காலேஜ் டேஸ்லேருந்து என்ன சொல்லுவாங்க, டிசிப்ளின் டிசிப்ளின் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஆனால் டிசிப்ளின்னா என்ன யாராவது சொன்னாங்களா?
கிடையாது.
கிடையாது.
டிசிப்ளின்லாம் சில பேருக்குன்னா அமைதியாக இருக்கிறது, பேசாமல் இருக்கணும், இல்லை கரெக்டாக ட்ரெஸ்ஸு நீட்டாக பண்ணணும். டிசிப்ளின்னா குருஜி என்ன சொல்லுவாங்க, நம்மளோட எண்ணம், சொல், செயல், இது மூணுத்துலேயும் சுத்தமாக இருக்கணும்.
ம் ம்.
நல்லதையே என்ன, நல்லதையே பேசு, நல்லதையே செய், இதுதான் ஒழுக்கம். இதே போல் நமக்கும் அதே தான். ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம ஒழுக்கமாக வச்சுக்கணும். என்னென்னா நம்ம உடம்புக்கு நல்ல உணவுகள் கொடுத்து அதை மெயின்டைன் பண்ணணும். இப்போ உடம்புக்கு தேவையாத உணவுகள் நீங்கள் கொடுக்கும்போது அதுவே வந்து ஒழுக்கத்தின் மீறல் தான். உடம்பு பாதிக்குதுல்ல, அது ஒழுக்கத்தின் மீறல் தான்.
ஆமாம்
ஸோ எல்லா வகையிலும் ஒழுக்கத்தை வந்து பின்பற்றும் போது தான் இறைவனை நம்ம அடைய முடியும். சொல்லப்போனால் ஒழுக்கம் தான் இறைவன்.
சார், உணவுன்னு சொன்னீங்க. உணவு வந்து எந்த அளவுக்கு முக்திக்கு வந்து உதவுது சார்?
சாத்வீக உணவு தான் நமக்கு வந்து தவ பயிற்சி பண்ணுறதுக்குலாம் ரொம்ப பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணும். இதே தாமச உணவு, ராஜசிக் உணவு ரெண்டுமே வந்து நமக்கு தடையாக இருக்கும். தாமச உணவு சாப்பிட்றது எப்படின்னா மந்தமாக இருக்கும். அதாவது புளிச்சு போனதை சாப்பிட்றது, இல்லை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அதை எடுத்து சாப்பிடுவாங்களே.
ம்.
இப்போல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு உண்டான உணவு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதை சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாம் தாமச குணத்தை ஏற்படுத்தும். தாமச குணமும் சோம்பேறித்தனம். ராஜசிக் உணவுங்கிறது ரொம்ப மசாலா ஐட்டம் போட்டு காரமாக ஃப்ரைட் ஃபுட் ஐட்டம்ஸு இதெல்லாம் இருக்குல்ல, மசாலா காரம், அது எல்லாம் ராஜசிக்.
ஆமாங்க.
ராஜசிக் எப்படின்னா எமோஷ்னல், கொஞ்சம் அவனை ட்ரிகர் பண்ணால் கோவம் வந்துடும், எமோஷன்ஸ் இருக்கும். ஆனால் சாத்விக் டயட் அப்படி கிடையாது. எல்லா விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுக்கு உணவு தான் அடிப்படை. ஸோ அந்த சாத்விக் உணவு அதை சாப்பிட்டுட்டு நம்ம மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா முக்தி நிலை வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும்.
இப்போது வந்து எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம் வந்து குடும்பம், பொறுப்பு, அவங்களோட வேலை, இதெல்லாம் இருக்கிறப்போ அவங்க முக்தி வழியில கரெக்டாக போக முடியும்னு நினைக்கிறீங்களா? அதை பண்ணலாங்களா?
கண்டிப்பாக. அதாவது சித்தர்கள் என்ன சொன்னாங்க, இல்லறத்துக்கு பிறகுதான் துறவரம்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ என்னென்னா யாருமே வந்து ஃபேமிலி லைஃப்பை விட்டுட்டு வான்னு சொல்லலை. ஃபேமிலி லைஃப் தான் ஸ்பிரிச்சுவலில் இன்னும் பக்குவப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஹஸ்பண்டோட ரியல் ஃபேஸ் யாருக்கு தெரியும்? ஒய்ஃபுக்கு தான் தெரியும்.
ஒய்ஃபுக்கு தான் தெரியும், ஹஸ்பண்டுக்கு தான் தெரியும்.
ஒய்ஃபோட ரியல் ஃபேஸு ஹஸ்பண்டுக்கு தான் தெரியும். ஸோ குடும்ப வாழ்க்கை தான் ஒரு மனுஷன் வந்து பக்குவப்படுத்தும். தவம் பண்ண பண்ண அவனுக்கு என்ன தெரியும்னா அது எப்படி ஹேண்டில் பண்ணன்னு தெரியும். ஒய்ஃப் கோவப்பட்டால் நானும் கோவப்படணுமா அப்படி அந்த ஈகோ. இன்றைக்கி என்ன உறவுகளுக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை ஈகோ தான். அந்த ஈகோவை பிரேக்கப் பண்ணுறதுக்கு spiritual லைஃப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேமிலி லைஃபு, spiritual லைஃபு ரெண்டுமே பிரித்து பார்க்காம ஃபேமிலி லைஃபுக்குள்ளே ஸ்பிரிச்சுவலை கொண்டு போகிறது தான் புத்திசாலித்தனம். அதை தான் நம்ம யோகிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க.
இப்போ முக்தி அடைகிறவங்களும் சரி, தவம் பண்ணுறவங்களும் சரி, மற்ற எல்லாத்து மேலே இருக்க ஆசையை துறக்கணுன்றாங்க. அது சரியா இல்லை ஆசைகள் இருக்கலாமா? அளவான ஆசைகள் இருக்கலாமா?
குருஜி என்ன சொல்வார், எது குற்றம் அப்படின்னா தகுதிக்கு மீறி ஆசைப்படுவதுன்னு.
ஆசையே வந்து பட வேணா சொல்லலை, அதான் தகுதிக்கு மீறி ஆசைப்பட, உன்னோட தகுதியை வளர்த்துக்கும், தகுதியை வளர்த்துக்கிட்டு அதுக்கேற்றமான ஆசைப்படும். அப்போது ஆசை ஏன் படக்கூடாதுங்கிறாங்கன்னா, ஆசை உன்னை தகுதியே வளர்த்துக்கல, ஆசை மட்டும் வச்சுருக்க என்ன ஆகும்? ஆசை நிறைவேறாது. அப்புறம் ஏமாற்றம் வரும். ஏமாற்றம் வந்தால் கவலை வரும், கவலை வந்தால் நோய் வரும், நோய் வந்தால் மரணம் வரும். எல்லாத்துக்கும் ஒன்றுக்கு ஒன்று இன்டர்லிங்க். அதனால தான் ஆசையை வந்து வேணாங்கிறாங்க. அதை தரக்கூடிய துன்பங்கள் அதிகமாக இருக்கும். உன்னோட சூழ்நிலை என்ன, உன்னோட தகுதி என்ன, அதுக்கேற்றபடி லைஃப்பை நீ கொண்டு போ. ரொம்ப எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறதே பெஸ்ட்டுன்னுவாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைசி கேள்வி. இப்போ வந்து தினம் முக்தி அடையணும்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு தினமும் இது பண்ணலான்னா நீங்கள் என்ன மாதிரி ஐடியாலாம் கொடுப்பீங்க அவங்களுக்கு?
முதல்ல வந்து தன்னை வந்து சீர்படுத்திக்கணும். அதாவது அடுத்தவங்களை பற்றி விமர்சனம் பண்ணுறது, அடுத்தவங்களோட லைஃப்பில் வந்து மூக்கு நுழைக்கிறது, அடுத்தவங்களை பற்றி விமர்சனம், கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அது அதே போல் அடுத்தவங்கள திருத்தணும்னு முயற்சி பண்ணுறது, இது கூட பண்ணக்கூடாது. நம்மளை திருத்திக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம சுதந்திரம் இருக்குது. இதை நல்லா நம்ம வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்கணும்.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக முக்தியை பற்றி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.
நன்றி.